சுஜூது செய்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறீங்களா? சுஜூது செய்யும் பொழுது நம்மளோட ஹிப்பு மேலே போயிடும், நம்மளோட தலை கீழே வந்துடும். அதாவது நமக்கு நிறைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது. அதனால டிசீஸ் பார்த்திங்கன்னா நிறைய வகையில் வெளியில் வரும். கழுத்து வலி இருக்கும், தலை வலி இருக்கும், கல் இடுப்பு வலி இருக்கும், கணுக்கால் வலி இருக்கும், மூட்டு வலி இருக்கும். உடம்புல மொத்தமும் வந்து அசிடிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுனால, ஹீட்டு ஜாஸ்தியாகிறதுனால தான் இந்த பெயின் வருது அப்படின்றது நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போது சுஜூது செய்யும் பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீர் சிறுநீரகத்திலிருந்து நீர் பாதை அப்படியே போய் தலையோட ஹீட்டை கம்ப்ளீட்டாக நரிஷ் பண்ணுறதுனால நம்ம பாடியில் வேகஸ் நர்வ் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராக் இருக்குது. அந்த வேகஸ் நர்வ் ஈரப்பதத்தை வெளிப்படுத்துச்சுன்னா உங்களோட இன்டெஸ்டைனல் ட்ராக் சூதாக இருக்கும். உங்களோட டைஜஷன், அப்சார்ப்ஷன், எக்ஸ்கிரீஷன், எலிமினேஷன்ஸ் எல்லாமே பெட்டராக இருக்கும். அதே நேரத்தில் ஒவ்வொரு தசைக்கும் அந்த நீர் வடிகிறதுனால தசையோட இயக்கங்கள் எல்லாமே ஆரோ ஆரோக்கியமாக இருக்கும். ஆன் அண்ட் ஆவரேஜாக ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா மொத்தம் நாற்பது சுஜூது ஃபர்லில் மட்டும் பண்ணுறோம். சுன்னத்து நஃபீல் எல்லாம் சேர்த்தோம்னா அறுபது ப்ளஸ் நாற்பது நூறு சுஜூது நம்ம ஒரு நாளைக்கு செய்கிற மாதிரி இருக்கும்.